கருப்பழகி பிரிவில் உலக அழகி பட்டம் பெற்ற இந்த மாடல் அழகி தற்போது உயிருடன் இல்லை. தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலை செய்து இறந்து போயிருக்கிறார். மாடல் அழகி சான் ரேச்சல் இருபத்து மூன்று வயதில் பல உச்சங்களை தொட்ட இளம் பெண். சமூக ஊடகங்களில் சான் ரேச்சலை தெரியாதவர்களே இருக்க முடியாது. இவரை இன்ஸ்டாவில் ஒரு லட்சத்து எழுபதாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் பின்தொடர்கிறார்கள். நிறத்தை காரணம் காட்டி தன்னை அவமதித்தவர்களின் மத்தியில் அதே கருப்பு நிறத்தை தனது கவசமாக மாற்றி மாடலிங் துறையில் பல சாதனைகளை படைத்திருக்கிறார் Rachel. Miss Puducherry twenty twenty, Miss Best Attitude twenty nineteen, Miss Dark Queen Tamil Nadu twenty nineteen, Queen of Madras twenty twenty two. அது மட்டுமின்றி மிஸ் ஆப்பிரிக்கா கோல்டன் இந்தியா போட்டியில் இரண்டாவது இடம் என பல விருதுகளை பெற்றுள்ளார். மாடலிங் துறையை தாண்டி தமிழில் அதீத ஈடுபாடு கொண்ட ரேச்சல் தனது பேச்சு திறமையால் பல மேடைகளை அதிர வைத்திருக்கிறார். மேலும் மாடலிங் துறைக்கு வரும் பெண்களுக்கு பயிற்சியும் கொடுத்து வந்திருக்கிறார். எண்ணற்ற விருதுகள், இன்ஸ்டா ஃபேம், நிகழ்ச்சிகளுக்கு சீஃப் கெஸ்ட், ஃபேஷன் ஷோக்களுக்கு ஜட்ஜ், இப்படி இளம் வயதில் பல மைல்கல்லை தொட்டிருக்கிறார் ரேச்சல். புதுச்சேரி மாநிலம் காராமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த இவர் சமீபத்தில் சத்யா என்பவரை திருமணம் செய்து கொண்டு நூறடி சாலையில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி தந்தை வீட்டுக்கு வந்த ரேச்சல் அங்கு அதிக அளவில் தூக்கம் மற்றும் இரத்த கொதிப்பு மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். இதனை கண்ட அவரது சகோதரர் கௌதம் மற்றும் தந்தை காந்தி ஆகியோர் ரேச்சலை புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வந்தனர். உடல் நலம் மோசமான நிலையில் ரேச்சல் சிகிச்சை பெற பிடிக்காமல் யாரிடமும் சொல்லாமல் அங்கிருந்து புறப்பட்டு கணவர் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கே சென்ற இரண்டு நாட்களில் ரேச்சலின் கை கால்கள் வீக்கமடைந்திருக்கிறது. உடனே அவரை மூலக்குளம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அப்போது ரேச்சலை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு இரண்டு கிட்னியும் செயலிழந்து விட்டதாக கூறி பகீர் கிளப்பியிருக்கிறார்கள். உடனே மேல் சிகிச்சைக்காக அவரை ஜிப்மர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் அங்கே சிகிச்சை பலனின்றி ரேச்சல் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது சடலம் உடற்கூராய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ரேச்சலின் தந்தை காந்தி உருளையான்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் கடந்த சில மாதங்களுக்கு முன் பல்வேறு ஃபேஷன் ஷோக்களை நடத்த ரேச்சல் பலரிடம் கடன் பெற்றுள்ளார். ஆனால் அதில் அதிக நஷ்டம் அடைந்திருக்கிறார் ரேச்சல். இதனால் அவர் மன உளைச்சலுக்கு ஆளானதாக தெரிகிறது.
மேலும் இந்த கடன் வாங்கிய விவகாரம் அவரது கணவருக்கு கூட தெரியாது என சொல்லப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட மன அழுத்தத்தில் ரேச்சல் தற்கொலை முடிவை தேடியிருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. மேலும் தனது மரணத்திற்கு கணவரோ மாமியாரோ காரணம் இல்லை என கடிதம் எழுதி வைத்திருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவர் தற்கொலை செய்து கொண்டதற்கு வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கருப்பு நிறத்தால் பலரின் மனதில் நீங்கா இடம் பிடித்த மாடல் அழகி சான் ரேச்சல் தற்கொலை செய்து உயிரிழந்த சம்பவம் மாடலிங் துறை மட்டுமின்றி அவரது ரசிகர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.